அதை விடுங்க, வாங்க நீங்க வாங்க தம்பி. நீங்க என்ன சொன்னீங்கல்ல, அதாவது தேர்தலில் நிக்கிறதுக்கு வந்து அச்சப்படுறீங்களான்னு கேட்டீங்க. இந்த பொதுக்குழுல வந்து மறுபடியும் தேர்தல் வேண்டாங்க உறுப்பினர் எல்லாம் முடிவு எடுத்திருக்கிறாங்க. கடந்த ஆண்டுகளை நம்ம செஞ்சுட்டு செயல்பாடுகளை பார்க்கறாங்க. இன்னொன்னு இது வந்து பொது காரியம், என்ன முழுக்க முழுக்க பொது காரியம். நீங்க எப்ப வேணாலும் வரலாம், என்ன வேணாலும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. மக்கள் உறுப்பினர்கள் ஒட்டுமொத்தமா சேர்ந்து இந்த தேர்தல் வேண்டாம், அதற்கு ஒரு பொது செலவு வருது. கிட்டத்தட்ட அது ஒரு 20-30 லட்சம் இந்த செலவு பண்ண தேர்தலுக்குன்னு. ஆல்ரெடி இங்க வந்து சங்கத்துல வந்து நாங்க அங்கங்க டொனேஷன் நடிகர்கள்ட்ட வாங்கி டெபாசிட் வாங்கி லோனு போட்டு இப்படிதான் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். அதனால சங்க உறுப்பினர்கள் எங்கள் செயல்பாடுகள் மீது நிர்வாகத்தின் மீது நம்பிக்கை வைத்து இந்த தேர்தல் வேண்டாம், அதுக்கு நீங்க செலவு பண்ற காசை நீங்க சங்கத்துக்கு உறுப்பினர்களுடைய நலனுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டுருவாங்க. அதனாலதான் அதனுடைய தீர்மானத்தை நாங்கள் ஏற்றுக்கிட்டோம்.
எதிரணியினர் வந்து எதிர்ப்பு இருக்கும் பட்சத்தில் தேர்தல் நடக்குமா சார்?
என்னப்பா
உங்களுக்கு இந்த
தேர்தல் வந்தா சந்திக்கப்படும் தம்பி, அதெல்லாம் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏற்கனவே நம்ம சந்திச்சு தான் இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கோம், அதனால அது பிரச்சனை இல்லை.
அடுத்த ஆண்டு
ஹேமா கமிட்டி அறிக்கைக்கு அப்புறம் ஏதாவது புகார் வந்திருக்கா? அது உண்மை என்கொயரி நடக்கா? அப்புறம் வந்து ஒரு விஷயம் சொல்லுவீங்க, 5 ஆண்டு தடை நாங்கள் தயாரிப்பாளர் சங்கத்துக்கு லெட்டர் எழுதுறோம், அவங்க உறுப்பினர் அவங்க ஏதாவது நடவடிக்கை எடுப்பாங்க, நீங்க தானே ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. நீங்க ஏன் நடிகர் சங்கம் அவங்க
அது அதனுடைய மீனிங் அதுதான்.
அதான் மீனிங். புகார் இப்போ வரைக்கும் எதுவும் வரல, வரக்கூடாதுதான் முக்கியம். வரக்கூடாது, அந்த மாதிரி புகார்கள் வரக்கூடாதுன்னு தான் எதிர்பார்க்கிறோம்.
புகார்கள் வந்து காலதாமதமா வருதா சார்? புகார்கள் வந்து காலதாமதமா வருதா?
இல்ல இல்ல, அந்த 5 ஆண்டுகள் நான் வந்து ஒத்துழைக்க போறதில்லைன்னா நேரடி பாதிப்பு முதல்ல தயாரிப்பாளர் அவங்களுக்கு அது வந்து
பாலியல் புகார்கள் வந்து காலதாமதமா வருதா?
நீங்களே நடவடிக்கை எடுக்கலாம்.
இல்ல, நாங்களே நடவடிக்கலாம். ஏன்னா ஏன் வந்து அது தயாரிப்பாளர்கிட்ட நாங்க வந்து பரிந்துரை பண்றோம்னா, நீங்க என்ன கேட்டீங்க, நீங்களே வந்து ஒத்துழைக்காம இருக்கலாமே, அதனுடைய அடிப்படை அர்த்தம் அதுதான். நாங்க ஒத்துழைக்காம இருப்போம், அதனுடைய நேரடி முதல் பாதிப்பு வந்து தயாரிப்பாளருக்கு தான் போகும். ஆக அவங்களுக்கு வந்து இது வந்து இது தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக அவங்களுக்கு நான் சொல்றோம், அவ்வளவு.
இந்த பாலியல் வன்கொடுமை பல நடிகர், குறிப்பா ராதிகா தவிர பல நடிகர் வந்து பெய்டு இன்டர்வியூ சொல்லி தான் பணம் வாங்கிட்டு தான் சார் மீடியாக்களை பேசிட்டு இருக்காங்க. மீடியாக்கள் தேடி யாரையும் போய் பேசிட்டு இல்ல. பல நடிகைகள் ராதிகா தவிர பேசுற எல்லாருமே வந்து காசு வாங்கிட்டு தான் வந்து மீடியாவில பேசவே வராங்க. நாங்களா வந்து யாரையும் டிஆர்பி பேச பேட்டி போகல. இதுதான் உண்மை, இதுதான் உண்மை.
தம்பி, அது
இல்ல சார், இதுதான் உண்மை. டிஆர்பிக்காக எந்த மீடியாவும் தேடி போகல. பல நடிகர்கள் பணம் வாங்கிட்டு தான் பேசுறாங்க.
இல்ல, சரி சரி, இல்ல இல்ல இல்ல.
வேற என்ன நான் சொல்றேன்?
இல்ல இல்ல.
ஒரே நிமிஷம். என்ன எடுங்க, அதை எடுங்க. இல்ல உங்களை தோழர், நீங்க தோழர்.